பேரா மாநிலத்தில் பல ஆண்டுகளாக இந்திய வர்த்தகர்களின் வணிக தளமாக விளங்கும் ஈப்போ லிட்டில் இந்தியா பகுதியை மேம்படுத்தும் வகையில் பல திட்டங்கள் வரையப்பட்டு வருவதாக பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசன் கூறினார். அந்த வணிக வளாகத்தை மேம்படுத்தும் பொருட்டு முன்னதாக வரையப்பட்ட திட்டங்களை தொடர்வதற்கான பேச்சுவார்த்தையை ஈப்போ டத்தோ பண்டார் ஜமாக்ஷாரி ஹனிபாவுடன் தாம் மேற்கொண்டுள்ளதாக சிவநேசன் தெரிவித்தார்.
முன்னால் இருந்த மேயர் டத்தோ ருமைசி அவர் வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனத்தை நியமித்து ஒரு ஆய்வு செஞ்சுருக்காரு. அதை வந்துட்டு இப்போ புதிதாக வந்திருக்கிற மேயர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அதை தொடர்ந்து அவர் செய்வார். அடுத்த வருடம் வந்து லிட்டில் இந்தியாவில் கொஞ்சம் உருமாற்றம் எடுக்கும். பேராக் மாநில அரசாங்கம் மட்டும் இல்லை, KPKT YB Nga Kor Ming இது அவரோட தொகுதியாகும். அவரும் சில பல திட்டங்களை இது இங்கே கொண்டாடுறாரு.
நேற்றிரவு ஈப்போ லிட்டில் இந்தியா வளாகத்திற்கு வருகை அளித்தபோது அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அதோடு வாகனங்களை நிறுத்துவதற்கும் போதிய இடவசதி இல்லாத விவகாரமும் கூடிய விரைவில் சரி செய்யப்படும் என்று சிவநேசன் குறிப்பிட்டார்.
காடி நிறுத்தும் இடம் வந்து இங்கே ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்குது. இப்போ வந்துட்டு அது அந்த மல்டி ஸ்டோரி கார் பார்க் கட்டுற மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன் சில குத்தகையாளர்கிட்ட, தனியார் மயமாக்குற மாதிரி. அதற்கு வந்து இந்த லிட்டில் இந்தியா வணிக சங்கம் வந்துட்டு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு இடம் தான் இருக்குது. அந்த இடம் வந்து ரொம்ப சிறிய இடம். அங்கே சாதாரண கார் பார்க் செஞ்சோமா ஒரு 30 காடி தான் போட முடியும். ஆனால் மல்டி ஸ்டோரி கார் பார்க் போட்டோமா ஒரு 190 கார் பார்க் கிட்ட போடலாம். அதில் வசதி இருக்குது.
இதனிடையே லிட்டில் இந்தியா மேம்பாட்டிற்காக மாநில வரவு செலவு திட்டத்தில் சிறப்பு நிதி ஒதுக்கீட்டை கோரியுள்ளதாகவும் அக்கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் சிவநேசன் மேலும் கூறினார். இதனிடையே இன்று புத்ராஜயாவில் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் அலுவலக பணியாளர்களுக்கு தீபாவளி அன்பளிப்பு வழங்கப்பட்டது. தீபாவளி பண்டிகையை கொண்டாடுபவர்களுக்கு மட்டுமல்லாமல் இன மத பேதமின்றி அங்கு பணிபுரியும் அனைவருக்கும் தமது அன்பளிப்பை வழங்கிய டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அவர்களுடன் இணைந்து மதிய உணவையும் உட்கொண்டார். அதோடு தீபாவளி கொண்டாட்டத்திற்காக தங்களின் சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தினார்.